நேயர்களே, இது ஒரு கற்பனை சிறுகதை. இந்த கதையில் வரும் படங்கள் மற்றும் வீடியோக்கள் அனைத்தும் செயற்கை நுண்ணறிவு துணையால் உருவாக்கப்பட்டதாகும். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். குறைகள் இருந்தாலும் தெரிவியுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு அழகான மாலை நேரம். சூரியன் மறைந்து கொண்டிருந்த வேளையில் இருண்ட காடுகளின் மேல் ஹெலிகாப்டர் ஒன்று பறந்து கொண்டிருக்கிறது. தற்செயலாக ஹெலிகாப்டரில் விபத்து ஏற்பட்டதால் அது வெடித்து சிதறியது. ஹெலிகாப்டரிலிருந்து பாராஷூட்டுடன் ஒரு பெண் குதித்து காட்டில் வந்து விழுந்தாள். அங்கே அவள் ஒரு அனகோண்டா பாம்பை பார்க்கிறாள். பாம்பு தன்னை தாக்கும் என்று நினைத்து துப்பாக்கியால் சுட்டாள். பாம்பு சுதாரித்துக் கொண்டு பேசத் தொடங்கியது. இத பாருமா, இந்த காட்டில் ஒரு பெரிய டைனோசர் உள்ளது. அதனால் நமக்கு பெரிய ஆபத்து காத்துக் கொண்டிருக்கிறது. எனவே நாம் இருவரும் சேர்ந்து அந்த டைனோசரை கண்டுபிடித்து அழிப்போம் என ஒப்பந்தம் போட்டது அந்த பாம்பு. அந்த பெண்ணும் ஒப்புக்கொள்கிறாள். இருவரும் சமாதானமாகி நண்பர்களாயினர். பின்பு இருவரும் அந்த அடர்ந்த காட்டில் டைனோசரை தேடிச் சென்றனர். அப்போது டீரெக்ஸ் வகையைச் சேர்ந்த ஒரு டைனோசர் பெரும் சத்தத்துடன் இவர்களை நோக்கி வேகமாக வருவதைக் கண்டார்கள். டீரெக்ஸ் இவர்களை தாக்க முயற்சித்தது. ஆனால் அந்த அனகொண்டாவும் பெண்ணும் மாறி மாறி தாக்கினர். இவர்களின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் டீரெக்ஸ் காட்டை விட்டே ஓடியது. இவ்வாறு அனகொண்டாவும் அந்த பெண்ணும் சேர்ந்து டைனோசரை காட்டை விட்டு ஓட வைத்தனர்.